ஒவ்வொரு மாதமும் தொடர்ந்து யூனிக்கா நட்சத்திர பலாபலன்கள் பார்த்துட்டே வரும். அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் என்னவென்றால் சுக்கிரனின் ஆளுமையை தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 2025 வருட நவம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னா ஃபென்டாஸ்டிக்கா இருக்கு. அட நீங்க வேற சும்மா இருங்க மேடம், போன மாசம் வேலையை விட்டு அனுப்பிட்டாங்க, எப்ப அனுப்புவாங்கன்னு தெரியல, என்ன பண்ண போறேன்னு தெரியல, நானே முழிச்சிட்டு இருக்கேன் அப்படிலாம் யோசிச்சிங்கன்னா மக்களே தயவு செஞ்சு கெத்தா காலரை தூக்கி விட்டு நடங்க. ஏன்னா 2ஆம் தேதிக்கு மேல மிஸ்டர் சுக்கிரன் ஆட்சி பலம் வாங்கி உட்காந்துருக்க போறாரு. நட்சத்திரநாதன் ஆட்சி பலம் வாங்கி உட்கார்ந்து இருக்கிறது, ராசிநாதன் ஆட்சி பலம் வாங்கி உட்கார்ந்து இருக்கிறது, வேற என்ன சாமி வேணும்? எல்லாமே சூப்பரா இருக்க போகுது. மேஷ ராசிக்கு அதிபதியான மிஸ்டர் செவ்வாய் ஆட்சி பலம் வாங்கி உட்கார்ந்து இருக்கிறார். நட்சத்திரநாதனான மிஸ்டர் சுக்கிரன் ஆட்சி பலம் வாங்கி உட்கார்ந்து இருக்கிறார். சூரியனோடு சேர்ந்த சுக்கிரன், அந்த சூரியனும் கொஞ்சம் வலு குறைந்த தன்மையில் இருப்பதினால் உங்கள்கிட்ட மட்டும் சீக்ரெட் சொல்றேன், ஒருவேளை நீங்க பரணி நட்சத்திரக்கார பெண்களாக இருந்தீர்கள் என்றால் உங்களுடைய கணவனுடைய வேலையில் சிறு சிறு பிரச்சனை வரலாம். ஏன்னா கணவன் எல்லாமே செவ்வாயை தாண்டி சூரியனை இண்டிகேட் பண்ணக்கூடிய ஒரு பிளானட். அப்போ அரசு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட இடத்துல ஒரு சின்ன ஒரு மனக்கசப்பு, இல்ல உங்களுடைய கணவருக்கு அந்த வேலைக்கான ஒரு சின்ன ஒரு ப்ராப்ளம், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எட்டி பார்க்கலாம். யாருக்கு? பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு. அது கூட அவங்களுடைய தசா புத்தி மேபி ராகு தசை இல்ல குரு தசை நடக்கிறதாக இருந்தால் மட்டுமே, இல்லாட்டி கவலைப்பட்டுக்க வேணாம். Okay fine. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை எப்படி இருக்க போதுன்னா, நட்சத்திரநாதனும் சூப்பரா இருக்கான், ராசிநாதனும் சூப்பரா இருக்கான்ற போது எது வந்தாலும் பார்த்துக்கலான்ற கான்ஃபிடன்ட் பவர் இன்க்ரீஸ் ஆகும். அது ஒரு வகையில நல்லதுதான். ஆனா இரண்டாம் வீட்டு அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரு, பிரச்சனை இல்லை. ஆனா மூன்றாம் வீட்டு அதிபதினு சொல்லக்கூடிய 3க்கும் 6க்கும் உடையப்பட்ட இந்த புதன் 9ஆம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் வக்கரம் மாறாரு. கொஞ்சம் டெக்னிக்கலா பேசுவோம், அப்பதான் நம்மளுக்கு என்ன what is what நடக்குதுன்றது புரியுது இல்லையா? அப்புறம் சும்மா நீங்களா வரீங்க, நடக்குது நடக்கல நீங்க கமெண்ட்ல போடுவீங்க, நானும் கஷ்டப்படணும். எதுக்கு? டெக்னிக்கலா இதுதான் ரியாலிட்டி. நடக்குதும் நடக்காதும் உங்களுடைய சுயஜாதகம் தான் முடிவு செய்ய போகிறது. இருந்தாலும் கோச்சாரங்கள் ஓரளவுக்கு ஒரு 20ல இருந்து 40% வரைக்கும் உங்களுக்கு இந்த பலாபலனை பெற்றுத் தருவதற்கான காரணியாக இருக்கு. இதெல்லாம் எதிர்பார்க்கலான்ற அமைப்புல தான் நம்ம தொடர்ந்து நட்சத்திர பலாபலன்கள் கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி நடக்கிறது என்பது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதை தாண்டியும் முயற்சி பண்ற இடத்துல ஏதோ ஒரு ஃபெயிலியரா போறது, முயற்சியில ஒரு சின்ன சின்ன தடங்கள் வர்றது, ஹெல்த் வைஸ் கொஞ்சம் வயிறு சம்பந்தப்பட்டு இன்டைஜஷன் ப்ராப்ளமா இருக்குன்னா அடிவயிறு எல்லாமே 6ஆம் இடம் தான். அப்ப 6ஆம் இடத்து அதிபதி கொஞ்சம் வக்கரமா இருக்காரு அப்படின்றது, சுக்கிரனோடு சேர்ந்து வக்கரமா இருக்கான்னு போது பெண்களுக்கு இந்த தடவை பரணி நட்சத்திரக்கார பெண்களுக்கு தான் கொஞ்சம் அடி வாங்குது. பெண்களுக்கு வயிற்று பிரச்சனை வருது, கொஞ்சம் மாதவிடாய் ப்ராப்ளம் இருக்கு, இல்லை லேடி டாக்டரை பார்க்கணுன்ற மாதிரி அமைப்பு வர்றது, கொஞ்சம் கேஸ்ட்ரிக் ஆகுது, கான்ஸ்டிபியூஷன் ப்ராப்ளம் வருதுன்ற மாதிரி சுக்கிரனுடைய சம்பந்தப்பட்ட சில லீலைகள்லாம் நடக்கும்.
ஆனா சுக்கிரன் ஆட்சி பலம் வாங்கி பொருந்தி இருக்கிறனால, அதுவும் சூரியனோடு சேர்ந்திருக்கனால கொஞ்சம் தலைவலி அதிகரிக்கலாம். தலைவலிக்குது தலைவலிக்குதுன்ற மாதிரி கொஞ்சம் தலைவலி சார்ந்த சில விஷயங்கள் வந்து இந்த தடவை கொஞ்சம் ஃபேஸ் பண்ற மாதிரி வரலாம். யாருக்கு? பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு. மற்றபடி எல்லாமே இருக்கு. நாளைக்கே நீங்க வேலையை விட்டு போயிடுவீங்கன்னு சொன்னாலுமே வேலை பார்க்குற பரணி நட்சத்திரக்காரங்க கவலையப்படாதீங்க. நட்சத்திரநாதனும் ராசிநாதனும் சூப்பரா இருக்காங்க. உங்களை எந்த கொம்பனாலும் அசைக்க முடியாது. அந்த அளவுக்கு சூப்பரா இருக்குது. ஒரு மாத காலம் அல்டிமேட்டா டைம் பீரியடு பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது. நட்சத்திரநாதன் ஒரு பக்கம், மிஸ்டர் சுக்கிரன் ரெண்டாம் வீட்டு அதிபதி வேற, அவர் வேற சுக்கிரா இருக்காருன்னா காசு பணத்துக்கெல்லாம் குறையவே இருக்காது. காசு பணம் துட்டு மணி மணின்ற இடத்துல ஒரு நல்ல ஒரு அமைப்பு இருக்கு. இப்போ திடீர்னு சேவிங்ஸ் பத்தி பேசுவீங்க, சேவிங்ஸ் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. இது ஆகஸ்ட் மாசம், செப்டம்பர் மாசம், அக்டோபர் மாசம் அப்படி போச்சுன்னா நவம்பர் மாசம் அப்படி போகணும்னு அவசியம் இல்லை. இன்னும் 2 நாளுக்கு அப்புறம் என்ன வேணா மாறலாம். இன்னும் நம்மளே 2 மணி நேரத்துக்கு அப்புறம் எப்படி இருப்போம்னு சொல்ல முடியாது இல்லையா? அப்போ பிளானட் மட்டும் அதே மாதிரி இருந்துருமா என்ன? நம்புங்க, 2 நாளுக்கு அப்புறம் சூப்பரா இருக்க போகுது. ஸோ பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை பணம் அப்படின்ற இடத்துல இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி தன்னிறைவு அடைய போறீங்க. ஸோ பண வரவு அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகத்தான் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 2025வது வருட நவம்பர் மாதம் இனிதே பிறக்க காத்திருக்கிறது. சரி, ஓகே. படிக்கிற பரணி நட்சத்திரக்கார குழந்தைங்க எப்படி இருப்பீங்க? கொஞ்சம் படிப்பு ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதன் கொஞ்சம் வக்ரமா இருக்கிறதுனாலையும், 5ஆம் வீட்டு அதிபதியும் கொஞ்சம் நீச்சத்தன்மையில இருக்கிறனாலையும், 2ஆம் வீட்டு அதிபதி சூப்பரா இருக்கிறதுனால பள்ளி படிப்பு வரை படிக்கக்கூடிய பரணி நட்சத்திரக்கார பிள்ளைங்க சூப்பரா படிப்பீங்க. பள்ளி படிப்பை தாண்டி இருக்கக்கூடிய, அதாவது 11th 12th எல்லாம் தாண்டி காலேஜ் படிக்கக்கூடிய பரணி நட்சத்திரக்கார குழந்தைங்க மட்டும் கொஞ்சம் ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட வேண்டிய சூழல் வரலாம். கொஞ்சம் நிறைய படிக்க வேண்டிய தன்மை, நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டிய தன்மையில இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. தேவையில்லாம தாட் எல்லாமே கொஞ்சம் இந்த பக்கம் ராகு தனியா இருக்காரு. இது வரைக்கும் வந்து குருவோட பார்வையில சூப்பரா இருந்தாரு சமத்து பிள்ளை. அப்ப தனியா இருக்காருன்ற போது நிறைய ஆன்லைன்ல போய் மோகத்துல இருக்கிறது, நிறைய போனை பார்த்துக்கிட்டே இருக்கிறது, இப்படியே போகக்கூடிய அமைப்பாக தான் இருக்கு பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு, படிக்கிற குழந்தைங்களுக்கு, அதுவும் எஸ்பெஷலி காலேஜ் படிக்கிற பிள்ளைங்களுக்கு. அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துட்டா போதும். மற்றபடி பெருசா கவலைப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. நீங்க 20 வயதுல இருந்து 40 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய பரணி நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் மேல சொன்ன அத்துணை பலனும் உங்களுக்கே உங்களுக்கு தான். போன மாசம் வச்சு செஞ்ச அமைப்பெல்லாம் மாறி இந்த மாதம் புது உத்வேகம் பிறக்கும். போன மாதம் சுக்கிரன் வேற நீச்சத்துல இருந்தாருங்க. அப்ப நிறைய என்ன ஆயிடுமோ ஏதாயிடுமோன்ற மாதிரி உள்ளுக்குள்ள ஒரு மாதிரி பீதியாவே இருந்திருப்பீங்க. இந்த மாசம் அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, எல்லாம் சரியா போயிடும்ன்ற நம்பிக்கை வரும். நட்சத்திரநாதனும் வலுவா இருக்கார், ராசிநாதனும் வலுவா இருக்கான்ற போது ஸ்டாண்டர்டா என்ன சொல்லி சொல்லி அடிப்பீங்க. வா வா பாத்துக்கலான்ற மாதிரி செல்ஃப் கான்ஃபிடன்ட் இன்க்ரீஸ் ஆகும். எவ்வளவோ பார்த்துட்டு அதெல்லாம் ஏமாத்துறோம், பாத்துக்கலாம் வா அப்படின்ற மாதிரியான ஒரு கான்ஃபிடென்ட் உங்களுடைய கணவருக்கு நீங்க கொடுப்பீங்க. ஏன்னா செவ்வாய் ஸ்ட்ராங்கா இருக்குன்ற போது பரணி நட்சத்திரக்கார பெண்கள் இந்த தடவை அப்படியே ஒரு மகாசக்தியா இருந்துச்சு நின்று வீட்டுல எது வந்தாலும் பாத்துக்கலான்ற மாதிரியான நம்பிக்கை கொடுக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த தடவை மாறும். தீபாவளிக்கு வாங்கின கடனா பாத்துக்கலாம், இனிமேல் நியூ இயருக்கு வாங்க போற கடனா பாத்துக்கலாம், உங்களுக்கு வெள்ளையடிக்கணுமா பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் இருக்கேன் நீ ஏன் கவலைப்படுறேன்ற மாதிரி பரணி நட்சத்திரக்கார பெண்களுடைய சக்தி இந்த தடவை ரொம்ப அபரிவிதமா இருக்கு. அதே சமயம் உங்களுடைய ஹெல்த்லயும் ஆரோக்கியத்திலையும் கவனமா இருத்துக்கணும். ஓகே, நீங்க 40 வயதுல இருந்து 60 வயது இருக்கக்கூடிய பரணி நட்சத்திரக்காரர்களா இருந்தாலும் கொஞ்சம் மேலதிகாரிகள்ட்ட விட்டு போய் கொடுக்க வேண்டிய காரணமா தான் இருக்கு. கொஞ்சம் சூரியனும் வலு குறைந்திருப்பதனால முதல் 15 நாட்களுக்கு தேவையில்லாத சுடு வார்த்தை பேசுறது, கோவப்படுறது, டென்ஷன் ஆகிறது, எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி சில விஷயங்கள் இல்லையே அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்புக்குள்ள போறது, நான் இதை எதிர்பார்க்கல அப்படின்ற மாதிரியான ஒரு என்ன சொல்றது நியாயமான கோவம் தான். ஆனா மற்றவங்களுக்கு அது அநியாயமா தெரியும். நான் சொல்றது புரிஞ்சுல, நீங்க நியாயமா தான் கோவப்படுவீங்க, அவங்களுக்கு ஒரு மாதிரி தெரியும். பட் அதனால கொஞ்சம் அமைதியா இருக்க வேண்டிய காலகட்டமா இருக்கு. 40 வயதுலேருந்து 60 வயது இருக்கக்கூடிய பரணி நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் மேலதிகாரியிடமும் மற்றவரிடம் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் என்ன சொல்றது வெள்ளை கொடியை காட்ட வேண்டிய சூழலாக இருக்கு. கொஞ்சம் கவனமா இருந்து கொள்ளுங்கள். பேச்சில் மட்டும் மிகுந்த கவனம் தேவை தேவை தேவை. நீங்க 60 வயது தாண்டிய பரணி நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் இந்த தடவை எல்லாமே ஏறுமுகமா இருக்க போகுது. பழைய போட்டோ ஆல்பம், பழைய விஷயத்தெல்லாம் எடுத்து பார்த்து அப்படியே பூரிக்க போறீங்க. மேல இருந்து எடு நான் பாக்குறேன்ற மாதிரி பார்க்க போறீங்க. நிறைய கேலரியில இருக்கக்கூடிய குப்பையெல்லாம் ரினியூவல் அப்படியே ரினியூவல் பண்ண, சில விஷயத்த ரினியூவல் பண்ண போறீங்க, சில விஷயத்த வந்து ரீஸ்டோர் பண்ண போறீங்க. எல்லாமே கிடைக்கும். இருக்கிறதெல்லாம் கழிச்சிட்டு எப்படி பண்றது, மொபைல் எப்படி சேவ் பண்றதுன்ற மாதிரிலாம் போகுது. நிறைய பேருக்கு வந்து ஞாபகங்கள் மூலமாக அப்படியே ஒரு சந்தோஷம் கிடைக்க போகுது. நான் சின்ன வயசுல எப்படி இருந்தா தெரியுமா, இப்போ எப்படி இருந்தா தெரியுமான்ற மாதிரி கொஞ்சம் ஒரு மாதிரி. ஏன்னா ராசிநாதன் வலுவா இருக்கும்போது தன்னைத்தானே ஒரு மாதிரியான ஆன்ம ஜுவாலையில் போவதற்கான அமைப்பெல்லாம் வரும்ன்ற பட்சத்துல 60 வயது தாண்டிய பரணி நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் அனுபவமும் உங்கள் மீதான ஒரு சூப்பர் ஜெயிஷ்ட மரா ஜெயிஷ்ட அப்படின்னு நீங்களே உங்களை கொண்டாடிக்கக்கூடிய ஒரு தன்மையும், இல்லை இத்தனை நாள் இப்படி விட்டுட்டோமே அப்படின்ற ஒரு இயக்கம், ஏதோ ஒன்று உங்களுடைய இத்தனை வருட கால அனுபவத்தின் வாயிலாக விளைந்த சில விஷயத்தை எண்ணி ஒரு சந்தோஷமோ இல்லை ஒரு பற்றாக்குறை தன்மையோ வரப்போகுது. சந்தோஷம் வந்தால் ரொம்ப சந்தோஷம், பற்றாக்குறை தன்மை இனி வரக்கூடிய காலங்கள் நமக்கான காலங்கள் தான். 2026 ஹாப்பி நியூ இயர் உங்களுக்கு தான். அதை பற்றி கவலையப்பட வேணாம், அடிச்சு தம்சம் பண்ணுங்க, சூப்பராக இருக்க போது. ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் தேவை. ஷோல்டர் பெயின் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு, கழுத்து சுளுக்குவதற்கான வாய்ப்பு இருக்கு. இது ரெண்டை மட்டும் கொஞ்சம் ஆரோக்கியம் பார்த்துக்கிட்டீங்கன்னா பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இந்த நவம்பர் மாதம் 2025 வருடம் இனிதே பிறக்க காத்திருக்கிறது. ஓகே, இந்த தடவை என்ன தெய்வத்தை நான் வழிபாடு செய்தால் எல்லாமே எனக்கு நல்லது கிடைக்கும்? சிவபெருமான் வழிபாடு உங்களுடைய சிந்தனையும் செயலையும் அடுத்தவர்களை பார்த்து பிரமிக்க வைக்கக்கூடிய வழிபாடாக அமைய காத்திருக்கிறது. ஸோ சிவன் வழிபாடு கண்டிப்பாக தேவைப்படுவது. முடிஞ்ச பிரதோஷத்தன்னைக்கு சிவனுக்கு ஒரு தேன் கொடுத்து வழிபாடு செய்துட்டு வாங்க, வாழ்க்கை தேனாய் தித்திக்கும். ஓகே, இந்த தடவை நீங்க என்ன பார்ப்பீங்க அப்படின்னா நிறைய பரணி நட்சத்திரக்காரர்கள் இருக்கக்கூடிய அமைப்புமே ரொம்ப சொந்த வீட்டில் ஆட்சி பலம் வாங்கியிருக்கனால நிறைய வாக்குவீங்க தாண்டி வாங்குவீங்க. கர்டன் வாங்குறது, வந்து ஒரு பெட் ஸ்ப்ரெட் வாங்குறது, வீட்டுக்கு தேவைப்படக்கூடிய உபகரணங்கள் வாங்குறது, பழசெல்லாம் தூக்கி போட்டு புதுசாக ஏதாவது ஒன்று மெத்தை விரிப்பு விரிக்கிறது அப்படின்ற மாதிரி நிறைய பர்ச்சேசிங் தான் இந்த தடவை இன்க்ளூட் ஆக போகுது. அதற்காக சில கடைக்கெல்லாம் போக போகிறீங்க.
அதையும் தாண்டி பரணி நட்சத்திரக்காரர்கள் இந்த தடவை நிறைய முயல் பார்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, நிறைய முயல் பார்ப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இந்த முயல் பார்க்கும்போது முயல் எப்படி துள்ளி ஓடுமோ அந்த மாதிரி நட்சத்திரநாதனும் ராசிநாதனும் சூப்பரா இருக்கும்போது வாழ்க்கை துள்ளி ஓடு, ரெடியாக, போனதெல்லாம் போயிட்டு போகுது, வா வா வான்னு பிரபஞ்சம் உங்களை கூட்டி கொண்டு போகக்கூடிய தன்மையெல்லாம் உங்க கண்ணில் தென்பட ஆரம்பிக்கும். ரொம்ப நல்லா இருக்கு. பெருசாலாம் கவலைப்பட்டுக்காதீங்க. போன மாசம் போனதெல்லாம் போயிட்டு போது வரக்கூடிய மாசம் உங்களுக்கான வசந்தத்தின் வாசல் படியில் தான் நிற்க போகிறீர்கள். ரொம்ப நல்லா இருக்கு பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 2025வது வருட நவம்பர் மாதம்.